Hello, good morning viewers. மறுபடியும் கோடையில் பெய்த மழையில் நம்ம செடிங்கெல்லாம் நல்லா பிரகாசமாக இருக்குது. எல்லாமே நிறைய மொட்டுக்கள், பசுமை எல்லாமே இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. மறுபடியும் நிறைய மொட்டுக்கள் வந்து பூக்கள் நிறையா கிடைக்குது. இடையில கொஞ்சம் தடுமாறினாங்க. இந்த கோடை மழையில் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு. பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு பாருங்கள். வாடாமல்லியில் இது ஒயிட் கலர் பூத்துண்டு குலுங்குது. Yellow colour, white colour, Chinese violet, வெள்ளரி பூ, மஸ்மிலான் பூ, ப்ளூமேரியா எல்லாமே நல்லா பூக்களும் மொட்டுக்கள் நிறையா இருக்குது. நல்ல வளர்ச்சியோடு இருக்குது. இந்த கோடை மழையில் நம்முடைய செடிகள் வந்து நல்ல வளர்ச்சி தன்மை அடைஞ்சிருக்கு. அது அப்படியே ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு போடலான்னு போட்டிருக்கேன். பாருங்கள், எந்த அளவுக்கு பசுமைத்தன்மை இருக்குதுன்னு பாருங்கள். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.